ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். This is Hari from Veeravel mobile junction Surandai. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க தென் தமிழகத்தின் மிக மிக பிரம்மாண்டமான mobile showroom Veeravel mobile junction, Tenkasi district, Surandai and Alangulam ரெண்டு லொக்கேஷனும் நம்ம பிரான்ச் அவைலபிளாக இருக்குது. இன்னைக்கு எம்ஐல லான்ச் இருக்கிற ஒரு product MI Bluetooth speaker, portable Bluetooth ஸ்பீக்கரை unbox பண்ணி அதோட ஸ்பெசிஃபிகேஷன், அதோட குவாலிட்டி, லுக் எப்படி இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். க்ளோஸராக வாங்க. இந்த ஃபோன் பாக்ஸ் பார்த்துட்டிங்கன்னா ரொம்பவே ஃபினிஷிங்கான லுக்கில் சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. சைடில் இந்த ஸ்பீக்கரோட ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாமே இதில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்பீக்கரில் ஆக்ஸு சப்போர்ட்டும் இருக்குது, ப்ளூடூத் சப்போர்ட்டும் இருக்குது. அது போக டியூவல் பேரிங் TWS mode கூட இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கரில் இருக்குது. இதை அன்பாக்ஸ் பண்ணி இதோட ஃபினிஷிங், இதோட சவுண்ட் குவாலிட்டி எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அன்பாக்ஸ் பண்ணுறேன். இது உள்ள ஒரு கேபிள்ஸ் கொடுத்துருக்குறாங்க, ஒரு சி டைப் சார்ஜிங் கேபிள். இதில் பிக்கஸ்ட் நல்ல திங் என்னென்னா சார்ஜிங் சப்போர்ட் சி டைப்பில் இருக்குது. அது ஒரு நல்ல விஷயம். அப்புறம் ஸ்பீக்கர் நான் வெளியில் எடுக்கிறேன். வேறு எதுவும் பாக்ஸுக்குள்ளே இல்லை. ஸ்பீக்கர் வெளியில் எடுக்கிறேன். சைஸுமே காம்பேக்ட் தான், பெரிய பிக்கஸ்ட் சைஸ்லாம் சொல்ல முடியாது, ஒரு காம்பேக்ட் சைஸில் உள்ள ஸ்பீக்கர் தான் இது. இதோட ஸ்பெசிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 16 வாட்ஸு உங்களுக்கு சவுண்ட் அவுட்புட் கிடைக்கும். அது போக 13 ஹவர்ஸ் இதுக்கு வந்து பேக்கப் இருக்கும். இந்த ஸ்பீக்கர் வந்து 13 ஹவர்ஸ் கண்டினியூஸாக நீங்கள் ப்ளேபேக் பண்ண முடியும். இன்பில்டாக மைக் கொடுத்துருக்காங்க. இதுதான் அந்த TWS mode. இந்த மோடை யூஸ் பண்ணி ரெண்டு ஸ்பீக்கர் இதே மாதிரி ஸ்பீக்கரை பேர் பண்ணி ஸ்டீரியோ எஃபெக்டில் நம்ம பாட்டு கேட்டுக்க முடியும் ஒரே ஃபோனில். அண்ட் இதில் ஈக்குவலைசர் கொடுத்துருக்காங்க. ஈக்குவலைசர் ரெண்டு மோடில் இருக்குது. ஈக்குவலைசர் அந்த ரெண்டு மோடில் யூஸ் பண்ணி நம்ம கேட்டுக்கலாம். அண்ட் IP certification கொடுத்துருக்காங்க. அதான் இதில் பிக்கஸ்ட் திங். சின்ன சின்ன மழை துளி எல்லாமே இது மேக்ஸிமம் நல்லா ஈஸியாக தாங்கும். சைடில் இதோட சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஆக்ஸ் கேபிள் கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஆன் ஆஃப் சுவிட்சிங் இருக்குது. ஆன் பண்ணி இதோட சவுண்ட் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
Power on.
Power on. பேர் பண்ணு.
Bluetooth pairing.
பேரிங்கில் இருக்குது. இதோட வால்யூம் ஃபுல் பண்ணுறேன். Yes, full.
Bluetooth connected.
Play some sounds. Max volume. Sound fine. Speakers எல்லாமே உங்களுக்கு இந்த பக்கம் தான் இருக்குது. ரெண்டு ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராடக்டோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா 2500 ரூபாய்க்கு இந்தியாவில் லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராடக்ட் இந்த ரேட்டுக்கு ஒர்த்தா அப்படின்னா கண்டிப்பாக நல்ல குவாலிட்டியாக தான் இருக்குது. வித் சூப்பர் ஃபினிஷிங்கோட நல்லா கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராடக்ட் வாங்கினா கண்டிப்பாக என்ன கான்டாக்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் வீடியோ. Thank you.